நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் 10 வருட கால அனுபவம் வாய்ந்த ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்றைய கேள்வி, நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தடை ஏற்படுது, காரிய தடை இருக்குது, ஒரு விஷயம் செய்ய போகிறேன் தடங்கள் வருது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? தடை தடங்கள் இது எல்லாமே நீங்கி பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் என்னும் அற்புதத்தை படைத்தவர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நம்ம இன்னைக்கு ஒரு நல்லதொரு விஷயத்தை பார்ப்போம். நம்ம ஜாதகத்தில் நமக்கு என்ன அமையணும்னாலும் பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்தினுடைய அமைப்பு நல்லா இருக்கணும். என்ன நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை என் பாக்கியம் சரியில்லை அப்படிங்கிறத சொல்கிறோம். ரெண்டாவது விஷயம், எல்லாம் எங்கள் அப்பா பண்ணி வச்சுட்டு போனதுன்னு ஒரு பக்கம் நல்லதாகவும் சொல்கிறோம். எங்கள் அப்பா பண்ணினதுங்க அப்படி பண்ணியிருக்கார் அப்படின்னு பெருமையாக பேசுகிறதும் உண்டு. எங்கள் அப்பா என்ன பண்ணானோ அப்படின்னு இப்படி நம்ம கீழே ஒரே விஷயந்தான் ரெண்டு விதமாக பார்க்குறோம். இப்போ 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம். உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதுங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 9ஆம் இட பாக்கியஸ்தானம். இந்த 1 5 9 இது மூணுமே கனெக்டட். எப்பவுமே 5ங்கிற பூர்வ புண்ணியத்தையும் 9ங்கிற பாக்கியத்தையும் நம்ம இணைத்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் பொழுது அந்த விஷயம் ரொம்ப நமக்கு அனுகூலமாகும். இது முக்கியமாக குரு பலன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு பலன் அப்படிங்கிறது என்னமோ நம்ம கல்யாணத்துக்கு மாத்திரம் பார்த்துட்ருக்கோம். எல்லா விஷயத்துக்குமே குரு பலன் இருக்கணும். நம்ம ஜாதகத்தில் குரு பிறந்தப்ப 8ல் மறைஞ்சு போயிருப்பார். அப்போ எனக்கு குரு பலனே கிடைக்காதான்னா அதுக்கு தான் கோச்சாரத்தில் குரு மாறிட்டே இருக்கார். இந்த குரு மாறி வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்து விட்டு போவார். நீங்கள் என்ன லக்னத்தில் வேணால் பிறந்துருங்க, சரியா? அப்படி அந்த பாக்கியத்தை செயல்படுத்தக்கூடியது எதன் மூலியமாக அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம குலதெய்வ வழிபாட்டின் மூலியமாக தான் அதை செய்ய முடியும். இந்த சில இடங்கள் விஷ்ணுஸ்தானம், பிரம்மஸ்தானம், ருத்ரஸ்தானம்னெல்லாம் ஜாதகம் பிரிச்சிருக்கு. இந்த 9ங்கிறது விஷ்ணுஸ்தானமாக கருதப்படுது. அப்போ நம்ம குலதெய்வ வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாக்கியத்தில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் விலகி அந்த பாக்கியம் உங்களை கை வந்து சேரும். வேலைவாய்ப்பு ஒரு பாக்கியமாக இருக்கலாம், திருமண பாக்கியம் கை கூடணும். எல்லா இடத்தையுமே நம்ம பாக்கியம் தான் சொல்கிறோம் இல்லையா?
தனம் வரவு வீடு பாக்கியம்ங்கிறோம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம், திருமண பாக்கியம் தான் சொல்கிறோம், எல்லாத்தையுமே பாக்கியம் தான் சொல்கிறோம். இந்த பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் நீங்கி அந்த பாக்கியங்கள் எல்லாம் எனக்கு நிரந்தரமாக, எப்பவுமே நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கு இது எல்லாருமே பண்ணலாம். ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கூட ஜோதிடர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்களும் இதை உபயோகப்படுத்துங்க. உங்களுடைய பாக்கியம், உங்களுக்கு அந்த 9ஆம் இடம்ங்கிறது என்ன? உங்களோட வாக் சித்தியை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை சொல்லக்கூடிய இடமாக, உபாசனா மூர்த்தியை சொல்லக்கூடிய இடமாக இருக்கும். உபாசனா மூர்த்தி பலன் தரணும்னா கூட குலதெய்வம் பலன் கொடுத்தாதான் உபாசனா மூர்த்தி பலன் கொடுக்கும். அப்போ இது இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம். இதுக்கு பௌர்ணமி பௌர்ணமி 9 பௌர்ணமிகள் தொடர்ந்து இந்த ஒரு வழிபாட்டை செய்யணும். அதுவும் உங்களுடைய ஜாதகப்படி உங்கள் ஜென்ம நட்சத்திரப்படி இருக்கக்கூடிய தாரா பலன்களை பார்த்து அன்னைக்கு அந்த பௌர்ணமி தாராபலன், முக்கியமாக உங்கள் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பௌர்ணமி இருக்குது பாருங்க, அன்னைக்கு வர நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரொம்ப அனுகூலமாக சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக பார்த்து ஆரம்பிக்கணும். என்ன வேணுதுக்குன்னா 9 தேங்காய், 9 தேங்காய். இந்த 9 தேங்காய்க்கும் மஞ்சள் பூசி எடுத்துட்டு போகணும். போய் அந்த குலதெய்வ கோவிலில், குலதெய்வ கோயிலுக்கு மாதம் மாதம் போக முடிஞ்சவங்க போகலாம். ரொம்ப தூரம் இருக்குது போக முடியலன்னா அருகில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இப்போ நரசிம்மர்னா பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு நரசிம்மர் இருப்பார். திருப்பதி பெருமாள்னா பக்கத்தில் இருக்கும். இப்போ காவல் தெய்வ வழிபாடுகள் நமக்கு நிறைய பேருக்கு பாரம்பரியமாக குலதெய்வமாக இருக்கும். அதை நம்ம ஊர்லேயும் அந்த காவல் தெய்வம் இருக்கும், அம்மனாக இருக்கும். என்ன உங்களுடைய தெய்வமோ அந்த தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு இந்த 9 தேங்காய், கொஞ்சம் அரிசி, வெல்லம் ப்ளஸ் ரவிக்கை இதெல்லாம் எடுத்துட்டு போகணும். இந்த 9 தேங்காயை உடைச்சு இந்த கண் இருக்கிற மூடியில் நெய் விட்டு விளக்கேற்றணும். 9 மூடியிலையும் விளக்கேற்றணும். மீதம் இருக்கக்கூடிய மூடியை கோவிலுக்கு நைவேத்தியம் பண்ணி கொடுத்துடணும். அங்கே கோயிலே கொடுத்துடணும். 9 மூடியில் நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி அந்த விளக்கேற்றின தட்டை அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அதை அம்பா சுவாமிக்கு ஆரத்தி பண்ணி கொடுத்து அதை சுவாமி முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு இந்த அரிசி, வெல்லம், ரவிக்கை இதை சமர்ப்பணம் பண்ணி ஒரு அர்ச்சனை, சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரவும். இப்படி 9 பௌர்ணமிகள் தொடர்ந்து செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு சிறப்பு. இவ்வளவுதான் இல்லை, அவ்வளவு சிறப்பு. வீட்டில் ஒரு நிம்மதியான ஒரு தன்மை, வீட்டில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். நம்ம பூர்வ புண்ணியம் செயல்பாட்டுக்கு வந்துடும். மெல்ல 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 உங்களோட பூர்வ புண்ணியம் செயல்பாட்டுக்கு வந்து உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லபடியாக இயங்கிறதுக்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு பரிகாரம். 9 தேங்காய்கள் வைத்து பௌர்ணமி வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இது தொடர்ந்து 9 பௌர்ணமிகள் செய்யணும். இதில் 9வது கடைசி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கே, எது நமக்கு குலதெய்வமோ அது எந்த ஊராக இருக்கோ எந்த க்ஷேத்திரமாக இருக்கோ அந்த ஊருக்கே போய் அங்கே இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு அந்த சுவாமிக்கு இதே போல் அர்ச்சனைகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த 9 கிரகத்தினால், 9ங்கிற பாருங்க, 9 கிரகங்கள், 9ஆம் பாவம், தந்தை வழி கர்மா, உங்களுடைய எதிர்காலம், 9ங்கிறது உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல செயல்பாட்டுக்கு வரும். அப்படி ஒரு அற்புதமான கைமேல் பலன் தரக்கூடிய, எல்லாருமே பண்ணலாம், கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். ஆனால் இதை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு எந்த பௌர்ணமி சரியாக வருது? நான் 12 பௌர்ணமிகள் வருஷத்தில் இருக்குது. இந்த 12 பௌர்ணமியும் 12 நட்சத்திரத்தில் வரும் இல்லையா? இப்போ சித்ரா பௌர்ணமின்னா சித்திர நட்சத்திரத்தில் வரும். ஐப்பசி பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் வரும். அப்போ இதில் எது என்னுடைய நட்சத்திரத்துக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு சரியான நேரம், நம்ம சொல்கிற ஃபார்டியூனிங் சொல்லுவோம், அப்படி அந்த டியூனிங்காக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் போய் எல்லாம் முதல் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் கரெக்டாக விளக்கேற்றி சுவாமிக்கு ஆரத்தி பண்ணி கொடுக்க சொல்லி இந்த விஷயத்தை பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தருவதாக இந்த ஒரு தேங்காய் விளக்கு, இந்த பௌர்ணமியில் இந்த தேங்காய் விளக்கு ஏற்றுற பரிகாரங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ 9 தேங்காவை கொண்டு போய் உடச்சி அதில் ஒரு மூடியில் தான் விளக்கேற்றுறீங்க. ஒரு மூடியை அங்கே கோவிலுக்கே கொடுத்துட்டு வந்துடுங்க. அதை எடுத்துகிட்டு வரணும்னு இல்லை. அதை கண்ணு மூடியில் விளக்கேற்றலாம், இல்லை கண்ணு இல்லாத மூடியில் விளக்கேற்றலாம். இதில் தான் ஏற்றணுமா அப்படின்னு இல்லை. ஒரு மூடியில் ஏற்றணும், ஒரு மூடியை சுவாமிக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அரிசி, வெல்லம் ப்ளஸ் ரவிக்கை இதை வந்து அங்கே சுவாமிக்கு கொடுக்கணும். பூ வாங்கி அர்ச்சனை பண்ணி வரணும். இதுதாங்க ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம். 9 பௌர்ணமிகள் தொடர்ந்து பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பாக்கியங்களும் உங்கள் பூர்வ புண்ணியமும் நல்ல ஒரு செயல்பாட்டுக்கு வந்து தெய்வ அனுகூலத்தினால் உங்கள் குடும்பம் மன மகிழ்ச்சியோடு இருக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமில்லை. இது ஒரு சிறப்பானது ஒரு பரிகாரம். செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலமும் சரி, கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளையும் சரி செய்து கொடுக்கக்கூடிய பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்கு. இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா தேங்காய் தீபம், அதுவும் எந்த முறையில ஏத்தணும், கோவில்ல போய் எப்படி ஏத்தணும், 9 தேங்காய் நம்ம ஏத்திட்டு அதை இன்னொரு மீதமுள்ள தேங்காயை வந்து நெய்வேத்தியமா கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு பரிகாரம் பாக்கியத்துக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அருமையா இருந்தது. நிச்சயமா பொதுமக்கள் எல்லாரும் இந்த பரிகாரத்தை செஞ்சு அவங்க வாழ்க்கையில நிறைய பாக்கியங்களை பெறணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். நன்றிகள்.
நன்றி.
இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.